ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவுமே அழகான ஒரு பூக்கோலம் தான் போட போகிறோம். அஞ்சு புள்ளி மூணு வரைக்கும் முடியும். சந்து புள்ளி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மூணு புள்ளி ஜாயின் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு பாக்ஸாக போட்டுகிட்டே வாங்க. போட்டுகிட்டே வந்தீங்கன்னா ரவுண்டாக ஒரு பூ மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு பூவுக்கு சென்டர்லேயும் மேலே ஒரு பூ வரைஞ்சிக்கோங்க. சுற்றியுமே வரைஞ்சிட்டே வந்தீங்கன்னா அதுவுமே வந்து ஒரு பூ மாதிரி சுற்றியுமே அழகாக வந்துடும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு பூவுக்கு சென்டர்லேயும் வந்து ரெண்டு பூவுமே ஜாயின் பண்ணுற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்து ஒரு ரவுண்ட் மாதிரி பண்ணி பூ மாதிரி வரைஞ்சிக்கலாம். ரொம்பவுமே அழகாக இருக்கும். கண்டிப்பாக மெதுவாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சிம்பிளாக தான் இருக்கும். சுற்றியுமே பூ வரைஞ்ச அப்புறமா சென்டரில் வந்து அந்த ஒவ்வொரு பூவுக்கு சென்டர்லேயும் வந்து கோடு போட்டுக்கலாம். அது வந்து ரொம்பவுமே அழகாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதை தொடர்ந்து சூப்பரான ஒரு பொங்கல் கோலம் வருது. அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.